Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஒன்பதாம் வகுப்பு காலாண்டு தேர்வு வருது இல்லைங்களா, அதில் உடற்கல்வி. ஸோ நாளைக்கு நீங்கள் எழுத போகிறதுக்கு ஒரு மாடல் கொஷின் பேப்பர் இதில் இருக்குது. ஜஸ்ட் இதை ரிவிஷன் பண்ணிக்கோங்க, இது மட்டும் படிக்க வேண்டாம் ப்ளீஸ். இது லாஸ்ட் இயர் நடந்த கொஷின் பேப்பர், மாடலுக்காக அப்லோட் பண்ணுற கொஷின் பேப்பர். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறீங்க இதை மட்டும் படிச்சுட்டு போகலாமான்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் படிக்கிறத ஆஸ் யூஷுவல் படிச்சுக்கோங்க. எந்த கொஷின் பேப்பர் அப்லோட் பண்ணாலும் எந்த வீடியோலையும் சொல்கிறேன் நான், அதை வந்து மாடல் கொஷின் பேப்பராகவே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போகிறது ரொம்ப பெஸ்ட்டு, சரிங்களா? அதனால் எந்த எந்த ஒரு வீடியோ பார்த்தாலும் அதை ரிவிஷன் பண்ணிக்கோங்க, அதை மட்டும் படிச்சுட்டு போக வேண்டாம். ஸோ தேர்ட்டி மார்க்ஸ்க்கு கேட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா கோடிட்ட இடங்களை நிரப்பக, அது வந்து ஃபைவ் மார்க்ஸில் கேட்டிருக்காங்க. கோடிட்ட இன இடங்களை நிரப்புக. அடுத்தது பார்த்திங்கன்னா பொறுத்துக வந்திருக்கு. இந்த முப்பது மார்க்ஸ் தான். அதிலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சூஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து மேட்ச் பொறுத்துக கொடுத்துருக்காங்க, அது ஒரு five marks. Next Roman number three பார்த்திங்கன்னா சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக, அதுக்கு ஒரு ஃபைவ் மார்க்ஸ். இது எல்லாமே ஒன் மார்க்ஸாகவே கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு இந்த ஒன் மார்க்ஸ்க்கான ஆன்சர் நீங்கள் ஆல்ரெடி ரெடி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இதை நீங்கள் ஜஸ்ட்டு டெஸ்ட் எழுதி பார்க்கலாம், ஓரல் டெஸ்ட்டாக எழுதி பாருங்கள். இதில் ஏதாவது ஆன்சர்ஸ் தெரியலனா வந்து நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பார்த்துட்டு அதுக்கான ஆன்சரை கரெக்டாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ரோம நம்பர் ஃபோர் பார்த்தீங்கன்னா ஏதேனும் இரண்டு வினாவிற்கு விடையளி. உன் பாடப்பகுதியில் உள்ள ஏதேனும் மூன்று ஆசனங்கள் பெயர்களை எழுதுக. அடுத்து தொடர் ஓட்டம் என்றால் என்ன, அவை யாவை. அடுத்து வளைய பந்தாட்டத்தின் ஏதேனும் மூன்று அடிப்படை திறன்களை எழுதுக. ஸோ ரெண்டு கொஷின்னு, ரெண்டுத்துக்கு வந்து two point five, two and half marks, two and half marks, totally five marks. அடுத்தது பார்த்தீங்கன்னா Roman number five ten marks. ஏதேனும் ஒரு வினாவிற்கு விடையளி. விளையாட்டு மைதானத்தில் பாதுகாப்பை பற்றி பத்து வரிகளில் ஓகே விவரிக்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உன் பள்ளியில் நடந்த விளையாட்டு விழா பத்து வரிகள் தொகுத்து எழுதுக. அடுத்து கையுந்து பந்தாட்டத்தின் ஆடுகளம் படம் வரைந்து அளவுகளை குறிக்கவும். இந்த மூணு கொஷனில் ஏதாவது ஒரு கொஷின், அது பத்து மார்க்குக்கான கொஷின். இது வந்து ஒரு மாடல் கொஷின். இன்னொரு கொஷின் பேப்பர் பார்த்தீங்கன்னா அதே காலாண்டு பொது தேர்வு உடற்கல்வி, இதுவும் தேர்ட்டி மார்க்ஸ்க்கு தான். இதில் எப்படி இந்த அதாவது ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு பேட்டர்ன் மாறும் இல்லைங்களா, அதில் பார்த்தீங்கன்னா வந்து அனைத்து வினாக்களுக்கும் விடையளி, சாய்ஸ் கிடையாது, பத்து மார்க்கு. சிறு விளையாட்டு ஒன்றை கூறுக. அடுத்து எரிபந்து விளையாட்டில் ஒரு அணிக்கு எத்தனை பேர், ஆசனம் ஒன்றின் பெயர் எழுதுக. நம்பர் ஃபோர் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் விளையாட்டு எந்த நாட்டில் தோன்றியது. நம்பர் ஃபைவ் நீரின் மூலம் பரவும் நோய் ஒன்று எழுதுக. நெக்ஸ்ட்டு நம்பர் சிக்ஸ் பாக்ஸிங் வளையத்தின் சுற்றளவு என்ன. இது கொஷின் பேப்பர் கொஞ்சம் கிளியராக இல்லை, அதுதான் படிக்கிறேன். நம்பர் செவன் பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக் கொடியின் நிறம் என்ன. அடுத்து கூடைப்பந்தாட்டத்தில் ஒரு அணிக்கு எத்தனை பேர். அர்ஜுனா விருது யாருக்கு வழங்கப்படுகிறது. நம்பர் டென் தரமான ஓடுதளத்தில் எத்தனை ஓடுபாதைகள் உள்ளன.
அடுத்து ரோமன் நம்பர் டூ பார்த்தீங்கன்னா எவையேனும் ஐந்து வினாக்களுக்கு விடையளிக்க. ஃபஸ்ட்டு ஒரு டென் கொஷின்ஸு, அதுவும் சாய்ஸ் கிடையாது. ஐந்து வினாக்களுக்கு விடையளிக்க five into one five marks. தொடரோட்ட போட்டியில் குச்சி மாற்றிக்கொள்ளும் முறைகள் யாவை? அடுத்து மட்டைப்பந்து விளையாட்டில் ஓட்டம் எவ்வாறு கணக்கிடப்படுகிறது? நம்பர் தேர்ட்டீன் பார்த்தீங்கன்னா மும்முறை தாண்டுதல் குறிப்பு எழுதுக. நம்பர் ஃபோர்டீன் வந்து வலைப்பந்து வளையப்பந்து ஆடுகளத்தின் நீளம் மற்றும் அகலம் என்ன? நெக்ஸ்ட்டு ஃபிஃப்டீன் எரிபந்து ஆட்டத்தின் அடிப்படை திறன்கள் இரண்டு எழுதுக. நம்பர் சிக்ஸ்டீன் தொற்று நோய் இரண்டு எழுதுக. நம்பர் செவன்டீன் போக்குவரத்து விதிகள் இரண்டு எழுதுக. ஓகேங்களா? ஸோ பதினேழு கொடுத்துருக்காங்க. இதில் சாய்ஸ் கொடுத்துருக்காங்க, ஏதாச்சும் ஃபைவ் எழுதணும். எந்த கொஷினாவது ஃபைவ் கொஷின் நீங்கள் சூஸ் பண்ணி எழுதணும். அடுத்து ரோம நம்பர் த்ரீ பார்த்தீங்கன்னா ஏதேனும் இரண்டு வினாக்களுக்கு விடையளி. குத்துச்சண்டை தற்காப்பு திறன் விளக்குக. எயிட்டீன். இது ஒன்று ஒன்றுத்துக்கும் பார்த்தீங்கன்னா இரண்டரை ம மதிப்பெண். ஓகேங்களா? ஸோ ஒரு கொஷினுக்கு டூ அண்ட் ஆஃப் மார்க்ஸு, ரெண்டு கொஷின் எழுதணும் ஃபைவ் மார்க்ஸ். ஈட்டி எறிதல் பற்றி குறிப்பெழுதுக. முதல் உதவி என்றால் என்ன? அடுத்து ரோம நம்பர் ஃபோர் பார்த்தீங்கன்னா எவையேனும் ஒன்றனுக்கு விரிவான விடையளி. One into ten ten marks. வளையப்பந்து ஆடுகளம் வரை. அடுத்து டுவெண்ட்டி செகண்ட் கொஷின், உனக்கு தெரிந்த ஐந்து ஆசனத்தை எழுதி அதன் பயன்களை விவரி. ரெண்டு மாடல் கொஷின் பேப்பர். இது வந்து உங்களுக்கு ஜஸ்ட் மாடல் கொஷின் பேப்பராக நீங்கள் பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.